குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.
காவிரி கரையோரங்களில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் காவிரி கரையோரங்களில் புகைப்படம் எடுக்கவோ, செல்பி எடுக்கவோ, குளிப்பாட்டவோ, கால்நடைகளை குளிப்பாட்டவோ கூடாது என தெரிவிக்கப்படுகிறது. நூத்தி இருபது அடியை எட்டியுள்ளதால் உபரி நீர் பதினாறு கண் மதகுகள் வழியாக எந்நேரமும் திறந்துவிட வாய்ப்புள்ளது. எனவே காவிரி கரையோரங்களில் வசிக்கும் செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் காவிரி கரையோரங்களில் குளிக்கவோ புகைப்படம் எடுக்கவோ.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து உயர்ந்து வருவதால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் காமேஸ்வரன் விவரிக்க கேட்போம். காமேஸ்வரன், இப்ப மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து உயர்ந்திருக்கிறதுனால கரையோரம் வசிக்கக்கூடிய மக்களுக்கு என்ன விதமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது? அவங்க பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்படணும் அந்த மாதிரியான அறிவுறுத்தல்கள் ஏதேனும் வழங்கப்பட்டிருக்கா?
வணக்கம். மேட்டூர் அணை நான்காவது முறையாக நடப்பாண்டில் நூத்தி இருபது அடி எட்டவுள்ள நிலையில் மேட்டூர் வருவாய்த்துறை சார்பாக வட்டாட்சியர் ரமேஷ் மற்றும் வருவாய் ஆய்வாளர் வெற்றி தலைமையில் காவேரி கரையோரம் வசிக்கும் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மேலான பகுதிகளுக்கு செல்லுமாறு எந்த நேரத்திலும் மேட்டூர் அணையிலிருந்து அதிக அளவில் உபரிநீர் திறக்க வாய்ப்புள்ளதாக அந்த அறிவிப்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காவேரி கரையோரங்களில் குளிக்கவோ துணி துவைக்கவோ புகைப்படம் எடுக்கவோ கூடாது என்று வெள்ள அபாய எச்சரிக்கையில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி காமேஸ்வரன்.
குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.